பாக்கியாவை தவறாக வாய்க்கு வந்தபடி எல்லாமே பேசுகிற பிள்ளைகள் ராதிகா கிட்ட உண்மையை உளர்ன கோபி. ஸோ இந்த மாதிரி இன்னைக்கான Bakkiyalakshmi சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் எழிலோட பட பூஜை விழாவை முடிச்சுட்டு இனியா, செழியன், ஜெனின்னு சொல்லி 3 பேருமே பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு காரில் வந்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ இனியா அம்மாவுக்கு அப்படி என்னதான் வேலையோ, எழில் அண்ணாவோட சந்தோஷத்தில் கூட அவங்களால கலந்துக்க முடியாத அளவுக்கு பிஸி ஆயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே செழியனுமே அம்மாவுக்கு எப்போ பார்த்தாலும் ஹோட்டலில் வேலை பார்க்குறது தான் முக்கியம், நம்மளை பற்றி எங்கே யோசிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கு ஏற்ற மாதிரி இனியாவுமே அம்மா ரொம்ப ஓவராக போயிட்டுருக்காங்க, என்னோட காலேஜில் கூட எல்லா ஃபங்க்ஷனுக்குமே அம்மா அப்பா 2 பேருமே சேர்ந்து வந்து பார்க்குறாங்க, ஆனால் எப்போ பார்த்தாலும் அம்மா மட்டும் லேட்டாக வந்து என்னை கஷ்டப்படுத்துகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்படி செழியன் அண்ட் இனியா வாய்க்கு வந்தபடி எல்லாமே பாக்கியாவை தப்பாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இது எல்லாத்தையுமே கேட்டுக்கிட்டு இருந்த ஜெனி அத்தை வராததுக்கு நிச்சயம் வேற காரணம் இருக்கும், எழிலோட முன்னேற்றத்தில் அத்தைக்கு இருக்கிற சந்தோஷம் வேற யாருக்குமே இருக்காது, அதனால் வேற ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பாக்கியாவுக்கு கால் பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் பாக்கியா வந்துட்டு ஃபோன் எடுக்கல. இதனால் செழியன் பார்த்தீங்கன்னா இதுதான் சான்ஸ் அப்படிங்கிற மாதிரி அம்மா இன்னைக்கு ஹோட்டலில் ஆயுத பூஜை விஷயமா ஆர்டர் எடுத்து அதை ஆரம்பிச்சிருக்கிறாங்க, அதனால் பிஸியாக இருக்கிறதுனால நம்மளை உதாசீனப்படுத்துகிறாங்க அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் சொல்கிறாரு. இனியாவும் சேர்ந்து ஒத்து ஊதி பாக்கியாவை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு பேசுகிறாங்க. அடுத்ததாக பாக்கியா ஹோட்டலில் வேலை பார்க்குறவங்களுக்கு டீ காஃபி போட்டு கொடுத்து அங்கே நடக்கிற வேலைகளை எல்லாமே இழுத்து போட்டு பார்க்குறாங்க. இது எல்லாத்தையுமே பார்த்த ஈஸ்வரி பாக்கியாவை பெருமையாக பார்த்து நினைக்கிறாங்க. அத்தோட ஆனந்த் இன்னைக்கு வசமாக மாட்டிக்க போறாரு அப்படிங்கிறதுக்கு ஏற்ப ஈஸ்வரி வச்சு பாக்கியா ஒரு பிளானும் போட்டுட்டாங்க. இதுக்கிடையில் கோபி ராதிகா கிட்ட எழில் பட விஷயமா பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அப்போது படத்தோட டைட்டிலையும் நான் தயாரிப்பாளர்கிட்ட சொல்லி மாற்றிடுவேன் அப்படிங்கிற மாதிரியாவும் சொல்கிறாரு. உடனே ராதிகா அது எப்படி உங்களால் முடியும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. எழிலோட தயாரிப்பாளர் என்னுடைய நண்பர் தான், அவர்கிட்ட சொன்னால் அவர் எல்லாமே பார்த்துடுவார். இப்படி தான் பட பூஜைக்கு எழிலோட அம்மா பாக்கியா கலந்துக்க கூடாதுன்னு சொல்லிட்டு தயாரிப்பாளர் மூலியமாக நான் பாக்கியாவுக்கு செக் வச்சேன். அதன்படி பாக்கியாவுமே இதில் கலந்துக்க முடியலை. அப்போது பாக்கியா அழுதுகிட்டே போகும்போது அதை நான் பார்த்து மனசில் ரொம்ப சந்தோஷப்பட்டு துள்ளி குதிச்சேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. உடனே ராதிகா இந்த எல்லா வேலைக்கும் நீங்கள் தான் காரணமா, ஏன் இப்படி ஒரு சைக்கோ மாதிரி மாறிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி கோபியை திட்டுறாங்க. ஆனாலும் இந்த கோபி நீ என்ன சொன்னாலும் என் காதில் கேட்காது, ஏன்னா நான் பட்ட அவமானங்கள் அப்படி, அதையே நான் பாக்கியாவுக்கு திருப்பி கொடுக்கணும்னு நினைக்கிறேன், அதனால் நீ எதனா சொல்லி என்னை குழப்பி விடாத, நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. இந்த விஷயத்தில் கோபி யார் பேச்சையுமே கேட்கக்கூடாதுன்னு சொல்லி பிடிவாதமாக இருக்கிறாரு. ஆனால் ஆனந்த் மூலியமாக கோபி தான் எல்லா திருட்டு வேலையும் பார்த்துருக்கிறாரு அப்படி ஓகே. ஆனால் ஆனந்த் மூலியமாக கோபி தான் எல்லா திருட்டு வேலையும் பார்த்துருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி பாக்கியா பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிட்டாங்க. இதுக்கப்புறமா தான் கோபிக்கு அடிமேல அடி விழப்போகுது. ஸோ எனிவே இந்த மாதிரி கோபி பண்ண அந்த திருட்டு வேலையை கண்டுபிடிக்கிறதுக்கு பாக்கியா ரொம்ப நாள் எடுத்துப்பாங்க. ஈவன் இந்த ஆயுத பூஜை ஸ்வீட்ஸ் ஆர்டர்லையுமே பார்த்தீங்கன்னா ஆனந்த வச்சு கோபி எதனா பிளான் பண்ணி அதையுமே கெடுத்து பாக்கியாவுக்கு ஒரு மிகப்பெரிய சிக்கலை உண்டு பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரியே ரசிகர்கள் எதிர்பார்த்தாங்க. பட் இன்னொரு அசம்பாவிதம் நடக்க விடாத அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பாக்கியா வந்துட்டு சீக்கிரமே அதை கண்டுபிடிச்சிட்டாங்க. அண்ட் அதே கோவத்தில் பார்த்தீங்கன்னா கோபியோட வீட்டுக்கு போயிட்டு ராதிகா முன்னாடியே கோபியை பயங்கரமாக திட்டுவாங்க. ஸோ ராதிகாமே கோபியை சி இதெல்லாம் ஒரு ஜென்மமா அப்படிங்கிற மாதிரி பார்ப்பாங்க. ஸோ இந்த மாதிரி இவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னா கோபி வந்துட்டு பயங்கரமாக ஆடிட்டு இருந்தார். இனி கண்டிப்பாக பாக்கியா வந்து சவால் வேற விட்டுட்டு வந்திருக்காங்க கோபி கிட்ட. அதனால் இனி கோபிக்கு இது எல்லாத்தையுமே திருப்பி கொடுக்குற விதமாக எதனா பண்ணுவாங்க. ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நாமளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.